அருமையான பிள்ளைகளே, கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. நீதிமொழிகளின் புத்தகம் 3ஆம் அதிகாரத்தில் முதல் 2 வசனங்களை நம்ம படிக்கும் பொழுது, என் மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். ஆண்டவர் சொல்கிறாரு, அவருடைய போதகத்தை மறக்கக்கூடாது. என்ன செய்கிறோன்னா, இன்னைக்கு மறந்துடுறோம். சபையில் பிரசங்கம் பண்ணுறாங்க, அநேகர் கவனிக்கிறது இல்லை. பிரசங்கம் கேட்டு வந்து மறந்துடுவாங்க. அது கேட்குற நேரம் நல்லா உற்சாகமாக சில பேர் கேட்பாங்க, சில பேர் கேட்கவே மாட்டாங்க, சில பேர் தூங்குவாங்க, அதை மறந்துடுவாங்க. மறந்துட்டு திரும்ப அதே பழைய வாழ்க்கைக்கு போவாங்க. இந்த கர்த்தருடைய போதகம் இருக்குது பாருங்கள், அது வந்து ரொம்ப விலையேறப்பட்டது. ஏன்னா அது பரத்திலேருந்து வர்றது, பரலோகத்திலேருந்து கர்த்தருடைய வார்த்தை. இந்த வார்த்தையை என்ன செய்யணும்? இருதயத்தில் வைக்கணும். அந்த வசனத்தை எப்பொழுதும் இருதயத்தில் வச்சு வாழணும். அதுக்கு அது செஞ்சால் என்ன பெனிஃபிட்டு? அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும், லைஃப், தீர்க்காயுசு, சமாதானத்தையும் பெருக பண்ணும். நீடித்த நாட்கள் மட்டுமில்லை, தீர்க்காயுசு, பூரணமான உனக்கு கர்த்தர் என்ன ஆயுசு வச்சிருக்காரோ அதை நீ வாழ்ந்து முடிக்கலாம். நல்ல நீடித்த நாட்கள் கொடுக்கும். தேவையில்லாத பலகீனம், தேவையில்லாத சுகவீனம், கஷ்டங்கள் இப்படிலாம் இல்லாமல் அப்படி ஸ்மூத்தாக லைஃப் கொண்டு போகும். கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து நடக்க ஆரம்பித்தா, கவனிக்க ஆரம்பித்தா, கர்த்தருடைய வார்த்தையை பத்திரப்படுத்தி வாழ்க்கையில் செயல்படுத்தினா சில ஞான நன்மைகள் கிடைக்கும். மாத்திரமில்ல, ஞானம் உண்டாகும், புத்தி உண்டாகும். எந்த இடத்துல எதை பேசணும், எந்த இடத்துல எதை செய்யணும், எதை செய்யக்கூடாதுங்கிற உணர்வுகளை கர்த்தர் கொடுக்க ஆரம்பிப்பார். கர்த்தருடைய வேதம் வந்து மிகப்பெரியது, மிக விலையேறப்பட்டது கர்த்தருடைய வார்த்தை. அந்த கர்த்தருடைய வார்த்தையை வந்து நீங்கள் எப்படி பயன்படுத்துறீங்கிறதுல தான் இருக்குது. பிரசங்கம் நிறைய பண்ணுறாங்க, நிறைய நீங்கள் கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. ஆனால் நீங்கள் அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க? பண்ணிங்கன்னா அந்த ஆசீர்வாதம்லாம் உண்டு, நீடித்த நாட்கள் உண்டு, தீர்க்க ஆயுசு உண்டு, சமாதானம் உண்டு. ரொம்ப முக்கியம் இன்றைக்கி பீஸ்ஃபுல். ரொம்ப பேர்கிட்ட அது கிடையாது. யாராலையும் இதை கொடுக்கவும் முடியல. சமாதானத்தை வந்து யாராலையும் கொண்டு வர முடியல. இந்த சமாதானத்தை கர்த்தர் கொடுக்குறார். இந்த வசனங்களை நம்ம ஜெபம் பண்ணி பின்பற்றுவோம். கர்த்தர் கொடுக்குற அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் தேவ கிருபை உங்களோடு இருக்கும். இந்த நாள் முழுவதும் பாருங்கள், கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் தாழ்த்தி அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். அவர் கொடுக்குற சமாதானம் விலையேறப்பெற்றது. அவர் உங்கள் கூடவே இருப்பார். அல்லேலூயா.